கிளிநொச்சி ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள். காதல் விவகாரத்தால் இளைஞனின் கை போனது. யாழ்ப்பாணத்தில் அதிர்ச்சி சம்பவம். வீடு புகுந்து தம்பதி மீது வாள்வெட்டு. கணவருடன் அந்தரங்கமாக இருந்த பெண் மனைவி கைது. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்று கிளிநொச்சி பதில் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். தனியார் நிறுவன வளாகத்தில் குறித்த செய்தியை காட்சிப்படுத்த ஊடகவியலாளருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காதல் உறவினால் கை துண்டாடப்பட்ட நிலையில் இளைஞன் காயமடைந்தவர் யாழ்ப்பாணத்திற்கு மாற்றப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் குறித்த சம்பவம் நேற்று எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. காதல் பிணக்கு காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு இச்சம்பவத்திற்கு வழியமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனுஜன் எனும் பதினெட்டு வயதுடைய இளைஞனின் கை துண்டாடப்பட்டுள்ளது. காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வீடு புகுந்த இனம் தெரியாத நபரொருவர் தம்பதியினர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நவாலி வடக்கு பகுதியில் உள்ள வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் தூக்கத்தில் இருந்த தம்பதியினர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளார். சம்பவத்தில் தாக்குதலில் காயமடைந்த தம்பதியினர் யாழ்ப்போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தனது கணவருடன் அந்தரங்கமாக இருந்த பெண்ணிடம் ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். அந்தரங்கமாக இருந்த காட்சிகளின் காணொலிகளை இணையதளத்தில் வெளியிடப் போவதாக அச்சுறுத்தி கப்பம் கோரியதாக கூறப்படுகின்றது. ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு இந்த குற்றத்துக்கு உதவியதாக சந்தேகப்படும் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிளும் கைது செய்யப்பட்டுள்ளார். அமைச்சரின் பாதுகாப்பு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் பன்னப்பிட்டிய தெமனாம பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவருடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். இருவரும் அந்தரங்கமாக இருக்கையில் அதனை போலீஸ் கான்ஸ்டபிள் தனது அலைபேசியில் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் கணவரின் அலைபேசியில் காணப்பட்ட வீடியோக்களை பெண்ணிடம் காட்டி இவற்றை இணையதளத்தில் வெளியிடாமல் இருக்க வேண்டுமாயின் ஐம்பது லட்சம் ரூபாவை தனக்கு கப்பமாக தருமாறு அப்பெண் மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண் போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்துக்கு செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் ஓய்வு பெற்ற பெண் கான்ஸ்டபிள் மற்றும் அவரது கணவரான கான்ஸ்டபிள் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வெளிநாட்டில் வசிக்கும் பொன்னொருவரின் சொகுசு காரை உரிம மாற்றம் செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வாழும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது பெயரில் சொகுசு கார் ஒன்றினை கொள்வனவு செய்து அதற்கு சாரதி ஒருவரையும் நியமித்திருந்தார். தற்போது பெண் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் வாகனத்துக்கு இந்த ஆண்டுக்கான வரி அனுமதி பத்திரம், புகை பரிசோதனை செய்வதற்கு வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்கள் தேவை என கூறி வெளிநாட்டில் வசிக்கும் பெண்ணிடம் சாரதி அவற்றை பெற்றுள்ளார். இதனையடுத்து வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட ஆவணங்களை கொண்டு காரை தனது பெயருக்கு மாற்றம் செய்ய சாரதி முயற்சித்துள்ளார். இந்த விடயம் வெளிநாட்டில் வாழும் வாகன உரிமையாளரான பெண்ணுக்கு தெரிய வந்ததை அடுத்து அவரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கார் சாரதியை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். நீதிமன்ற விசாரணைகளில் சந்தேக நபர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை பிணையில் செல்ல அனுமதித்த நீதிமன்றம் வாகன பதிவு புத்தகம் உள்ளிட்ட வாகனம் சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் உரிமையாளரான பெண்ணிடம் மீள ஒப்படைக்க உத்தரவிட்டுள்ளது.